வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை மாமல்லபுரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லுகின்ற சாலை தான் இந்த சாலை. இந்த சாலையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற சாலையில்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்ற விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார்ச்சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், இந்த தார்ச்சாலை பிரிண்டேஜாக கொண்டு தான் இருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இங்கிருந்து மாமல்லபுரத்திற்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். இதன் அருகில் தான் பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய football stadium இதன் அருகில் தான் அமைந்திருக்கிறது. மூன்றே கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடத்துக்கும் football ஸ்டேடியத்துக்கும் இடையே உள்ள தொலைவு. சென்னைக்கு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் சென்னை அமைந்திருக்கிறது. சென்னைக்கு மிக விரைவாக செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட சாலைகளை கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. ஆனால் இந்த இடம் ஒரு குறைந்த விலைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். எவ்வளோ ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது பாருங்கள். இரநூத்தி ஐம்பது அடி பிரிண்டேஜை கொண்டுள்ளது இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், தாம்பரத்துக்கு இங்கிருந்து ஒரு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தான் தாம்பரம் அமைந்திருக்கிறது. திருவான்மியூர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தான் திருவான்மியூர் அமைந்திருக்கிறது. திருப்போரூர் ஓஎம்ஆருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு இந்த இடத்துக்கும் திருப்போரூர் ஓஎம்ஆருக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டு. ஒரு சென்டுடைய விலை ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. நம்ம குறைத்து வாங்கிக்கலாம். சிங்கிள் ஓனர் தான் இதுக்கு. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கின்ற நடிகர்கள்லாம் இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுருக்காங்க. இந்த இடம் ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த இடம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது நிலம் தேவை உள்ள உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்கள் கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி.
இதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுக்கும் சாலை இருக்கிறது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி சாலை இருக்கின்றது. நம்ம போக்குவரத்துக்கு எந்த சைடு வேணாலும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். பாருங்கள், இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.